எங்கள் நாயகனை அறிமுகப்படுத்த போகிற மக்கள் நாயகன் ராமராஜன் சில வார்த்தைகள் சிட்டி லைட்ஸ் பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியனர்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாக்பீர் இருந்தாலும் கதாநாயகர் இருந்தாலும் இன்னும் நல்ல போனால் இந்த விழாவின் நாயகர்கள் புரஸ்கார வந்து விழா நாயக அவங்களுக்கான நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த விளக்கத்தை கரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கூடியனால இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டூ கே ஸ்டோலஸ் அன்னே நல்லா இந்த படத்துக்கு வந்திருக்காரு ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோனு ஒரு சின்ன குழப்பம் இருக்கும் ஆனால் வந்து இந்த படத்துக்கு ப்ரெஸ் பீட் நான் போனது கிடையாது அதுக்கு வந்துருக்க காரணம் என்னென்னா உரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் நல்ல டைரக்டர் பேர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் எனக்கு கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்சனை கூப்பிட்டு உடனே எனக்கு பதக்கேன்னா நான் முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அந்த அவர்களுக்கு ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய பத்து நண்பர் அவருடைய அழைப்பின் பேர் தான் இந்த பக்கத்தில் கலந்துக்கிட்டேன் கலந்துக்கிட்டேன் ரொம்ப சந்தோஷம் சுஷீல்தன் சார் ஏற்கனவே அந்த மாறிலிக்க ராஜனா சுஷீலர் பார்க்கும்போது பேசிக்கிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்னைக்கு வந்து எல்லார் வாயிலையும் முன்னுமுணுக்குற சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கே கேட்ஸ் டூ கே கெட்ஸு டூ கேட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம் அந்த காலமில் இனிமேல் வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி என்ன நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத ஒன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட்டு நம்ம எஸ்கேப் ஆனோம்னா லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் புழங்காக வார்த்தையை சொல்கிறாங்க டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்குற ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு கொடுக்க ஆச்சாங்க அது இன்னைக்கு டெனில் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டெடிட்டர்மான்னு சார் எல்லாருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக சுஜனா சார் லவ் ஸ்டோரி எதோ ஒரு விஷயம் எழுந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நேரம் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர்கள் தான் சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்க சொன்னா தான் அவங்க கேட்பாங்க நீங்க சொல்லிடுங்க ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் நீட்டிடுவீங்க சொல்லுங்க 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 முந்தினா அப்படி கிடையாது இப்போ எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லா இருக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கலாம் ரிவென் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சிஇடி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஃபிரீயாகும் அது புதுமுகமாக இருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கழிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகணும் அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஏ புரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓட போது ஒரு மாதம் காசு அள்ளி போறாங்க ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படம் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமுகங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணிய நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டேரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும் ஓடாமல் சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னை தான் பொழுபோக்குக்கும் சினிமாதான் அந்த தான் பொழுதுபோக்காக இருக்கும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் மிகப்பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரிக்கட்டாக ஒரு நல்ல ஒரு ஏர் பண்ணக்கூடிய ஒரு கிளாரிட்டியாக பண்ணக்கூடிய டைரக்டர் சுசீல்தன் சார் அவர் படம் இந்த படம் இல்லை ட்யூக்கர் லவ்ஸு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாத்தையும் எதோ பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதல்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஏன்னா புதுமங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமோ அந்த உடல்தான் அதனால் புதும வடிகளுக்கு வாழ்த்துக்கள் அனைவரும் படம் எல்லாருமே மறுபடியும் வரும் ஜெயபிரகாஷெல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படத்தில் போடலாம்னு நகைச்சுக்கு என்ன சேர்க்க முடியும் அது இன்னும் வினோதினிமே கூட பண்ணிக்காங்க பார்த்து தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக வந்தீங்க வந்தீங்கன்னு மாறணும் தெரியும் தெரில அதில் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்தில் வாங்கும் போது வினோதினு சொல்லும் போது பேர் நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா படைக்க வந்தாங்க ஆளு தெரில மாறிடுறாங்க என்ன முடியலை முடிச்சு படம் தெரியல ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நம்ம படம் பார்த்துக்க ஒரு மைனூர்ட்டாக இருக்குது என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டர் வருவாங்க கட்டுறதுல வச்சுட்டு நான் அதை மூவ் பண்ண முடியலை அந்த மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அந்த எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்கும் மறுபடியும் டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதான எங்கள் தான் இப்படம் ஓடி அவர் மேற்கொண்டும் படம் பண்ணணும் அதே சுசீதன் சுசிதான் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் நூறுரூவா போட்டால் ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாமல் ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மாமாக இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்படத்துறையை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா இடத்தை எடுத்தா போன வச்சு இல்லாம ஏதோ ஒன்றா சந்திங் ஒரு நல்ல படத்தை சொல்ல மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்சிமம் அவ்வளவுதான் நான் பண்ண கணக்கு அவ்வளவுதான் அதுக்கு மேலே ஒவ்வொரு இந்திய பிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒன்பது பண்ண மாட்டாங்க இப்போ கீப் பண்றதுனால அது சிப்பு வச்சுறாங்களா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி டேஸ்க்குள்ள அதுக்கு மேலே ஒரு படத்தை பண்ணி அதுக்கு டூ கே லவ் ஸ்டோரி பெயர் வச்சு இந்த களத்துக்கு பிறந்த மாதிரி ஒரு காதல் கதை எடுத்து முடித்திருக்கும் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய டைரக்டர் சுஷீதன் சார் மனம் மார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பு வழக்கம் இது நடித்த நடிகை இருக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்கள் போட வேண்டும் நிச்சயமா நல்லா இருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்

ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோடு ஒரு நல்ல கிளைமேக்ஸ் படத்தை முடிச்சா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்க பதிவு போது இன்னும் பெருசா வாய்ப்பு இருக்கும் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் எல்லாம் நல்லா பார்ப்பாங்க மாட்டுக்கிறது இல்லை நன்றி வணக்கம்